சமூக சொந்தங்களுக்கு வணக்கம். மற்றும் ஒரு போர் நிலவரம் தொடர்பான காணொளியூடாக இணைந்திருக்கிறோம். இந்த காணொளியில் என்ன பார்க்க இருக்கிறோம் என்றால், ஒரு சில நாட்களுக்குள் ஈரானை தாக்க தயாராகும் இஸ்ரேல் உயர் எச்சரிக்கை விடுத்துள்ள அமெரிக்கா. ஈரான் தாக்குதல் நடத்தினால் அமெரிக்காவும் இஸ்ரேலும் ஆச்சரியப்படும், அவர்கள் வரலாற்றுக்கு ஒரு பாடமாக மாறுவார்கள் மிரட்டும் ஈரான். பாதுகாப்பு கடமைகளை ஈரான் மீறுவதாக ஐநா அணுசக்தி கண்காணிப்பு அமைப்பு அறிவிப்பு. 50 இஸ்ரேலிய ஆதரவு பாலஸ்தீனர்களை கொன்ற ஹமாஸ் மீட்பு தாக்குதல் நடத்திய இஸ்ரேல். இஸ்ரேல் ராணுவத்திற்கு பயப்படவில்லை, இனப்படுகொலை குறித்த உலகின் மௌனத்திற்கே பயப்படுகிறேன், கிரேட்டா விசனம்.
நீங்கள் தினமும் எங்களுடைய சேனலை பார்வையிடும் பார்வையாளரா அல்லது புது பார்வையாளரா என்பதை கீழே இருக்கிற கமெண்ட்ஸ் பக்கத்தில் மறக்காம பதிவிடுங்க. அத்துடன் முதல் முறையாக எங்களுடைய சேனலை பார்வையிடுகிறீர்கள் என்றால் Subscribe பண்ணி உங்களுடைய ஆதரவை வழங்குங்க. வாங்க காணொலிக்குள் போகலாம்.
இந்தியாவின் குஜராத் மாநிலத்தில் அகமதாபாத்தில் ஏர் இந்தியா விமானம் விழுந்து விபத்துக்குள்ளானது. 242 பயணிகளுடன் அகமதாபாத்தில் இருந்து லண்டன் கிளம்பிய விமானம் சில நிமிடங்களில் விழுந்து விபத்துக்கு உள்ளாகியிருக்கிறது. அகமதாபாத் விமான நிலையத்திலிருந்து லண்டனுக்கு புறப்பட்டு சென்ற ஏர் இந்தியா விமானம் இன்று மதியம் புறப்பட்ட சில நிமிடங்களில் மேகனி நகரில் விழுந்திருக்கிறது. விமானம் விழுந்ததும் கடும் புகை மேகனி நகரம் முழுவதுமே பறந்தது. அருகில் வாஸ்தராபூரில் இருந்து கூட புகை தென்பட்டதாகவும் அதனால் பொதுமக்கள் மத்தியில் பெரும் பரபரப்பு ஏற்பட்டதாகவும் கூறப்பட்டிருக்கிறது. விமானம் மக்கள் நடமாட்டம் அதிகமான ஒரு குடியிருப்பு பகுதியில் விழுந்ததாகவும் தகவல் வெளியாகி இருக்கிறது. தீயணைப்பு படை, அவசர மருத்துவ அணிகள் உள்ளிட்ட அனைத்து அவசர சேவைகளும் உடனடியாக மீட்பு பணிகளில் ஈடுபட்டிருக்கின்றன. பல சாலைகள் மூடப்பட்டும் இருக்கின்றன. தற்போது வரை உயிரிழப்புகள் அல்லது காயமடைந்தோர் பற்றிய அதிகாரப்பூர்வ உறுதிப்படுத்தல்கள் வெளியாகவில்லை. இந்நிலையில் மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா இந்த சம்பவம் குறித்து குஜராத் முதல்வர் மற்றும் போலீஸ் கமிஷனரிடம் நேரில் பேசியிருப்பதாக தெரிவித்திருக்கிறார். மத்திய அரசின் முழுமையான ஆதரவும் வழங்கப்படும் என்று உறுதியளித்திருக்கின்றார். ஏர் இந்தியா வெளியிட்ட அறிக்கையில் இன்று ஜூன் 12ஆம் தேதியன்று AI 171 விமானம் விபத்தை எதிர்கொண்டிருக்கிறது. முழு விவரங்கள் விரைவில் பகிரப்படும் என தெரிவித்திருக்கின்றமை குறிப்பிடத்தக்கது. மத்திய கிழக்கு பிராந்தியத்தில் மீண்டும் பதற்றம் அதிகரித்து வருகிறது. ஈரான் மீது இஸ்ரேல் தாக்குதல் நடத்தக்கூடும் என்ற அச்சம் அதிகரித்திருக்கிறது. மத்திய கிழக்கில் கடந்த சில ஆண்டுகளாகவே இஸ்ரேல் ஹமாஸ் இடையேயான போர் தொடர்ந்து வந்தது. ஹமாஸின் முக்கிய தளபதிகள் அனைவரும் கொல்லப்பட்டிருக்கின்ற நிலையில் இந்த மோதல் மெல்ல முடிவுக்கு வரும் சூழல் ஏற்பட்டிருக்கிறது. இதற்கிடையே மத்திய கிழக்கில் மற்றுமொரு அழிவுகரமான ராணுவ மோதல் ஏற்படுவதை தடுக்கும் நோக்கத்தில் ஈரானின் அணுசக்தி திட்டத்தை கட்டுப்படுத்தும் ஒப்பந்தம் தொடர்பாக ட்ரம்ப் நிர்வாகம் பேச்சுவார்த்தை நடத்தி வருகிறது. இதற்கிடையே ஈரான் மீது, குறிப்பாக ஈரானில் இருக்கின்ற அணு ஆயுதங்கள் உள்ள இடங்களில் இஸ்ரேல் தாக்குதல் நடத்தலாம் என்று அமெரிக்க உளவுத்துறை சந்தேகிக்கிறது. இது தொடர்பாக அமெரிக்காவில் வெளியாகின்ற பிரபல வாஷிங்டன் போஸ்ட் செய்தி நிறுவனம் இன்று வியாழக்கிழமை சில முக்கிய தகவல்களை வெளியிட்டிருக்கிறது.
அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் தன்னுடைய நிர்வாகம் ஈரானுடன் ஒரு ஒப்பந்தத்தை எட்ட முடியும் என்று முன்பு போல் இனி நம்பிக்கை இல்லை என்று சுட்டிக்காட்டியதை தொடர்ந்து நீண்ட காலமாக அச்சுறுத்தப்பட்ட ராணுவ தாக்குதலை நோக்கி இஸ்ரேல் நகர்ந்து வருவதாக அமெரிக்க வட்டாரங்களும் தெரிவித்திருக்கின்றன. ஒரு பக்கம் அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் மத்திய கிழக்கு பகுதிகள், குறிப்பாக ஈரானுக்கு அருகே இருக்கின்ற அமெரிக்க வீரர்களை வெளியேற்றப் போவதாக கூறியிருந்தார். இது ஆபத்தான இடமாக மாறுவதால் இந்த நடவடிக்கையை எடுப்பதாகவும் அவர் குறிப்பிட்டார். அமெரிக்க வெளியுறவுத்துறை செயலாளர் மார்க்கோ ரூபியோ ஈராக்கிலிருந்து அத்தியாவசியமற்ற தூதரக ஊழியர்களை திரும்பப் பெறுவதற்கும் ஒப்புதல் அளித்திருக்கிறார். அதேபோல அமெரிக்க தளங்களிலிருந்து ராணுவ குடும்பங்கள் வெளியேறவும் அமெரிக்க பாதுகாப்புத்துறை அனுமதி அளித்திருக்கிறது. அங்கு பதற்றம் அதிகரித்து வருவதையே இது காட்டுகிறது. ஈரானின் அணுசக்தி நிலையங்கள் மீது இஸ்ரேல் தாக்குதல் நடத்தும் என்ற அச்சம் அதிகரித்து வருகின்ற நேரத்தில் இந்த நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டிருக்கின்றன என்பதை கவனத்தில் கொள்ள வேண்டும். இஸ்ரேல் அமெரிக்காவின் ஒப்புதல் இல்லாமல் செயல்படக்கூடும். இது அமெரிக்காவை மோதலுக்கு இழுக்கக்கூடும் என்று அமெரிக்க உளவுத்துறை அதிகாரிகள் கவலை கொண்டிருக்கிறார்கள். குறிப்பாக நெதன்யாகு ஈரான் மீது தாக்குதல்களை நடத்தினால் ஈரான் மேற்காசியாவில் இருக்கின்ற தளங்களை குறிவைத்து பதிலடி கொடுக்கும். ஏற்கனவே தன்னுடைய பிரதேசத்தில் தாக்குதல் நடத்தப்படுமாக இருந்தால் அந்த தாக்குதலுக்கு அமெரிக்காவை பொறுப்பேற்க செய்யும் என்று ஈரான் எச்சரிக்கை விடுத்திருந்தது. இது பிராந்தியம் முழுவதும் ஒரு பெரிய மோதல் வெடிக்கும் என்ற அச்சத்தை உருவாக்கி இருக்கிறது. ஈரானுக்கும் அமெரிக்காவுக்கும் இடையே அணுசக்தி பேச்சுவார்த்தைகள் நடந்து கொண்டிருக்கும் நேரத்தில் இவை அனைத்தும் நடக்கின்றன. இரு தரப்பினருக்கும் இடையிலான ஆறாவது சுற்று பேச்சுவார்த்தைகள் ஞாயிற்றுக்கிழமை ஓமானில் நடக்க திட்டமிடப்பட்டிருக்கிறது. ஆனால் அந்த பேச்சுவார்த்தைகள் ஒத்திவைக்கப்படலாம் என்றும் கூறப்படுகிறது. அதே நேரம் இந்த சந்திப்பு பாதை தவறி செல்லக்கூடும் என்ற கவலைகளும் இருக்கின்றன. இந்த நிலையில் வாஷிங்டன் போஸ்ட் செய்தித்தாளின்படி ஈரான் மீது இஸ்ரேல் தாக்குதல் நடத்தினால் ஈரானிடமிருந்தும் பதிலடி தாக்குதல் இருக்கும் என்று அமெரிக்க உளவுத்துறை அதிகாரிகள் சுட்டிக்காட்டியிருக்கிறார்கள். சமீபத்திய அறிக்கையின் காரணமாக அமெரிக்க வெளியுறவுத்துறை ஈரானிய இலக்குகளுக்கு அருகில் இருக்கின்ற தூதரகங்களில் அவசர கூட்டங்கள் மற்றும் பாதுகாப்பு மதிப்பீடுகளுக்கு உத்தரவிட்டிருக்கிறது. இந்த தூதரகங்கள் மேற்காசியா, கிழக்கு ஐரோப்பா மற்றும் வட ஆப்பிரிக்கா உள்ளிட்ட பகுதிகளில் அமைந்திருக்கின்றன என்பதை கவனத்தில் கொள்ள வேண்டும். இதற்கிடையே ஞாயிற்றுக்கிழமை ஓமானில் அமெரிக்காவுடனான பேச்சுவார்த்தையின் போது அணுசக்தி உரிமைகள் குறித்த தன்னுடைய நிலைப்பாட்டை மாற்ற ஈரானுக்கு அழுத்தம் கொடுப்பதே இந்த பதற்றங்களின் நோக்கம் என்று கூறப்படுகிறது. ஆனால் ஈரான் மீது ஒரு தாக்குதல் நடத்தப்படுமாக இருந்தால் அந்த பிராந்தியத்தில் இருக்கின்ற அமெரிக்க தளங்களை தாக்கி பதிலடி கொடுக்கப்படும் என்று ஈரான் பாதுகாப்பு அமைச்சர் அஜீஸ் நாசிர் சாதே புதன்கிழமை தெரிவித்திருந்தார். ஈரானின் ராணுவமும் அரசாங்கமும் நூற்றுக்கணக்கான பாலிஸ்டிக் ஏவுகணைகளை பயன்படுத்தி இஸ்ரேல் மீது உடனடி எதிர்த்தாக்குதலுக்கான திட்டத்தை தயாரித்திருப்பதாக மூத்த ஈரானிய அதிகாரி ஒருவரும் the New York டைம்ஸிடம் தெரிவித்திருந்தார். இந்த நிலையில் இஸ்ரேல் தாக்குதல் நடத்தினால் அமெரிக்கா மீது ஏன் ஈரான் தாக்குதல் நடத்தும் என்ற சந்தேகம் எழலாம். இஸ்ரேலின் மிகப்பெரிய ராணுவ மற்றும் அரசியல் ஆதரவாளராக அமெரிக்கா இருப்பதால் ஈரான் மீது இஸ்ரேல் தாக்குதல் நடத்தினால் அமெரிக்கா தான் பின்விளைவுகளை சந்திக்க நேரிடும் என்று ஈரான் தொடர்ந்து எச்சரித்து வருவதே இந்த சந்தேகத்திற்கான விடை.
இஸ்ரேல் என்ன செய்ய போகிறது என்பதே வரும் காலங்களில் உலக அரசியலையே தீர்மானிக்கப் போகின்ற ஒரு விடயமாக இருக்கும் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில் ஈரான் அதன் மிக உயர்ந்த ராணுவ தயார் நிலையில் இருப்பதாகவும் அமெரிக்கா அல்லது இஸ்ரேலினுடைய எந்த ஒரு ஆக்கிரமிப்பு செயலுக்கும் விரைவான மற்றும் எதிர்பாராத பதில் கிடைக்கும் என்று ஈரானிய மூத்த அதிகாரி ஒருவர் எச்சரிக்கை விடுத்திருக்கிறார். ஈரான் தற்போது அதன் மிக உயர்ந்த ராணுவ தயார் நிலையில் இருக்கிறது. அமெரிக்கா அல்லது இஸ்ரேலிய ஆட்சி ஈரான் மீது ஏதேனும் ஆக்கிரமிப்பு செயலை செய்ய முயற்சித்தால் நாங்கள் கொடுக்கின்ற பதிலடியை பார்த்து அவர்கள் ஆச்சரியப்படுவார்கள் என்று பெயர் குறிப்பிட விரும்பாத ஒரு ஈரானிய அதிகாரி பிரஸ் டிவியிடம் தெரிவித்திருப்பதாக கூறப்படுகிறது. அமெரிக்கர்கள் செய்வது ஈரானுக்கு அச்சுறுத்தல் செய்தி அல்ல, மாறாக அவர்களின் நலன்களுக்கு எதிரான ஈரானின் அச்சுறுத்தல்களுக்கு எதிர்வினையாகும் என்றும் அந்த அதிகாரி குறிப்பிட்டிருக்கிறார். இதேவேளை இஸ்ரேலின் எந்த ஒரு சாத்தியமான ஆக்கிரமிப்புக்கும் ஈரான் முந்தைய நடவடிக்கைகளை விட மிகவும் வலுவாக பதிலளிக்கும் என்று வலியுறுத்தி ஈரானிய ராணுவத்தின் உயர் பதவியில் இருக்கின்ற ஒருவர் இஸ்ரேலுக்கு கடுமையான எச்சரிக்கையை விடுத்திருக்கிறார். இஸ்ரேலிய புரட்சிகர காவலர் படையின் தலைமை தளபதி major general Hossein Salami Israel ஏதேனும் தவறு செய்தால் கடுமையான பதிலடி கொடுக்கப்படும் என்று எச்சரிக்கை விடுத்திருக்கிறார். அது ஒரு வரலாற்று பாடமாக அமையும் என்றும் அவர் தெரிவித்திருக்கிறார். முந்தைய உண்மையான வாக்குறுதி நடவடிக்கைகளை விட இஸ்லாமிய குடியரசு மிகவும் வலுவாக பதிலளிக்கும் என்றும் சியோனிஸ்டுகள் சிறிதளவு தவறு செய்தாலும் அவர்கள் வரலாற்றுக்கு ஒரு பாடமாக மாறுவார்கள் என்றும் மேஜர் ஜெனரல் ஹொசைன் சலாமி வலியுறுத்தி இருக்கின்றமை குறிப்பிடத்தக்கது. இதற்கிடையே ஈரான் அதன் அணுசக்தி பாதுகாப்பு கடமைகளை மீறுவதாக சர்வதேச அணுசக்தி நிறுவனம் ஒரு தீர்மானத்தை நிறைவேற்றியிருக்கிறது. ஈரானில் பல அறிவிக்கப்படாத இடங்களில் அறிவிக்கப்படாத அணுசக்தி பொருட்கள் மற்றும் செயல்பாடுகள் தொடர்பாக ஏஜென்சிக்கு முழுமையான மற்றும் சரியான நேரத்தில் ஒத்துழைப்பை வழங்குவதற்கான அதன் கடமைகளை நிலைநிறுத்துவதில் 2019 முதல் ஈரான் பல தோல்விகளை சந்தித்திருக்கிறது. அதன்படி பாதுகாப்பு ஒப்பந்தத்தின் கீழ் ஈரான் அதன் கடமைகளை நிறைவேற்ற தவறிவிட்டது என்று தீர்மானம் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. வியன்னாவில் நடந்த அதன் ஆளுநர் குழு கூட்டத்தில் ஐநா அணுசக்தி கண்காணிப்பு அமைப்பு இந்த தீர்மானத்தை நிறைவேற்றியிருக்கிறது. 2 தசாப்தங்களில் ஈரானுக்கு எதிரான முதல் கண்டனம் இதுவாகும். அமெரிக்கா, பிரான்ஸ், இங்கிலாந்து மற்றும் ஜெர்மனி ஆகியவை இந்த தீர்மானத்தை சமர்ப்பித்தன. இதற்கு ஆதரவாக 19 பேரும் எதிராக 3 பேரும், ரஷ்யா, சீனா மற்றும் புர்கினோ பாசோ உள்ளிட்ட 11 நாடுகள் வாக்களிக்கவில்லை என்ற நிலையில் இந்த வாக்கெடுப்பு நிறைவேற்றப்பட்டது. இந்த ஆண்டு ஈரான் மீதான ஐக்கிய நாடுகள் பாதுகாப்பு கவுன்சிலின் தடைகளை மீண்டும் அமல்படுத்த ஐரோப்பிய நாடுகள் மேற்கொள்கின்ற முயற்சிகளுக்கு இந்த நடவடிக்கை கூடுதல் உத்வேகத்தை அளிக்கும் என்பது உறுதி. மறுபுறம் இஸ்ரேலின் ஆதரவை பெற்ற ஆயுதமேந்திய பாலஸ்தீன குழுவுடன் ஹமாஸ் அமைப்பு மோதலில் ஈடுபட்டிருக்கிறது. 50 உறுப்பினர்களை சுட்டுக் கொன்ற ஹமாஸ் இஸ்ரேலின் ஆதரவை பெற்ற ஆயுதமேந்திய பாலஸ்தீன குழுவின் கணிசமான எண்ணிக்கையிலான போராளிகளை தடுத்து நிறுத்தியதாக ஹமாஸ் அமைப்பு தெரிவித்திருக்கிறது. இந்த குழுவின் தலைவரான யாசர் அபு சபாப் தலைமையிலான இந்த அணியின் குறைந்தது 50 உறுப்பினர்களை கொன்றதாகவும் ஹமாஸ் அமைப்பு அறிவித்திருந்தது. அபு சபாப்பின் குழு அதன் சொந்த செய்திக்குறிப்பில் எங்கள் தன்னார்வலர்களில் 50க்கும் மேற்பட்டோர் கொல்லப்பட்டதாக கூறியது. அவர்கள் உதவிப் பொருட்களை கொண்டு செல்லும் வாகனங்களுக்கு பாதுகாப்பு அளித்து ஹமாசுடன் தொடர்புடைய ஊழல் நிறைந்த நிறுவனங்களுக்கு செல்லும் பொருட்களை மறுபகிர்வு செய்து கொண்டிருந்தனர் என்றும் அவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். இந்த நிலையில் இஸ்ரேலிய படைகள் அபு சபாபின் போராளிகளை ஹமாஸ் போராளிகளிடமிருந்து பாதுகாக்க தலையிட்டதாக சமீபத்திய இஸ்ரேலிய செய்தி அறிக்கைகள் விவரிக்கின்றன. இஸ்ரேலிய செய்தி சேனல் i24 Abu சபாப்பின் குழுவுடன் சண்டையிட்ட ஹமாஸ் உறுப்பினர்களை இலக்காக கொண்டு ஒரு இஸ்ரேலிய ஆளில்லா விமானம் தாக்குதல் நடத்தியதாக தெரிவித்திருக்கிறது. இதை அபு சபாப் போராளிகளுக்கு உதவுவதை மட்டும் ஒரே நோக்கமாக கொண்டு காசாவில் நடத்தப்பட்ட முதல் இஸ்ரேலிய தாக்குதல் என்றும் குறிப்பிட்டிருக்கிறது. இதற்கிடையே காசாவுக்கு உதவி பொருட்களுடன் மேடலின் கப்பலில் சென்ற பிரபல சுற்றுச்சூழல் ஆர்வலர் கிரேட்டா துன்பர்க் இஸ்ரேலிய ராணுவத்தால் தடுத்து நிறுத்தப்பட்டு செவ்வாய்க்கிழமை இரவு தன்னுடைய சொந்த நாடான ஸ்வீடனுக்கு திருப்பி அனுப்பப்பட்டார். நேற்று ஸ்டாக்ஹோமில் உள்ள அர்லாண்டா விமான நிலையத்தில் பாலஸ்தீன கொடிகளுடன் அவரது ஆதரவாளர்கள் அவரை வரவேற்றனர். அப்போது செய்தியாளர்களிடம் பேசிய அவர், இஸ்ரேலிய ராணுவத்திற்கு நான் பயப்படவில்லை. காசாவில் நடக்கும் இனப்படுகொலை குறித்து உலகம் தொடர்ந்து மௌனம் காப்பதை கண்டுதான் பயப்படுகிறேன் என்று தெரிவித்திருக்கிறார். சர்வதேச கடல் பகுதியில் இஸ்ரேல் தன்னுடைய குழுவை கடத்தி சென்றதாகவும் இஸ்ரேலிய ராணுவம் தங்களை அவமானப்படுத்தியதாகவும் அவர் குற்றம் சாட்டியிருந்தார். காசாவில் பாலஸ்தீனர்கள் எதிர்கொள்ளும் இனப்படுகொலை மீது உலகின் கவனம் செலுத்தப்பட வேண்டும் என்றும் அவர் வலியுறுத்தியிருக்கிறார். இதற்கிடையே 2023 அக்டோபர் 7 முதல் காசாவில் இஸ்ரேல் நடத்தி வருகின்ற தாக்குதல்களில் கிட்டத்தட்ட 55,000 பேர் கொல்லப்பட்டுள்ளதாக அதிகாரப்பூர்வ புள்ளி விவரங்கள் தெரிவிக்கின்றன. மார்ச் 18ஆம் தேதி அன்று நடந்த போர் நிறுத்த மீறலுக்கு பிறகு மட்டும் 4700க்கும் மேற்பட்டோர் உயிரிழந்திருக்கின்றமை குறிப்பிடத்தக்கது.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய Samugam Media யூடியூப் சேனலை Subscribe செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.